ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது சென்னை வேளச்சேரியிலே தண்டீஸ்வரராக யமதர்மனின் தண்டத்தை கொண்டு தண்டீஸ்வரராக கருணாம்பிகையுடன் காட்சி அளிக்கின்றார் சுயம்பு லிங்கமாக தோன்றிய தண்டீஸ்வரர். இந்த சென்னை வேளச்சேரிக்கு ஆதி காலத்திலே வேதசிரேணி என்ற திருப்பெயரும் உண்டு. வேத மந்திரங்கள் முழங்க வேத பாடசாலைகள் நிறைந்து இருந்ததால் இந்த புண்ணிய திருத்தலத்திற்கு வேத சிரேணி என்ற பெயரும் உண்டு. மேலும் சதுர்மங்கலம் என்ற பெயரும் உண்டு. சதுர் என்றால் நான்கு என்ற பொருளும் உண்டு. ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள் அரக்கனின் பிடியிலிருந்து, அரக்கனின் பாவத்திலிருந்து தப்பிப்பதற்காக இந்த ஆலயத்திற்கு வந்து தண்டீஸ்வரரை வணங்கி அருள் பெற்றதாக வரலாறு கூறுகின்றது. மேலும் திருக்கடையூரிலே மார்க்கண்டேயனின் உயிரை கவர்வதற்காக யமதர்மன் சென்றபோது சிவனால் தண்டிக்கப்பட்டதால் தனது பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக வேளச்சேரி என்ற வேதசிரேணி என்று அழைக்கப்படுகின்ற இந்த புண்ணிய சேத்திரத்திற்கு வந்து 3000 ஆண்டுகள் தங்கி தவம் ஏற்றி தண்டீஸ்வரரின் அருளை பெற்றதாக தல வரலாறு கூறுகின்றது. இங்கே யமதர்மனால் கட்டுவித்த திருக்குளத்திற்கு யம தீர்த்தம் என்ற பெயரும் உண்டு. 17ஆம் நூற்றாண்டிலே சிவநாமத்தின் மகிமையை, சிவனின் பெருமையை உலக அறிய செய்த பெரிய மகான் அப்பைய தீட்சிதர். அந்த மகான் இந்த வேளச்சேரிக்கு வந்து தண்டீஸ்வரரை வணங்கி தனது திருக்கைகளாலே குளம் ஒன்றை கட்டுவித்தார். அந்த திருக்குளத்திற்கு அப்பைய தீட்சிதர் திருக்குளம் என்ற பெயரும் உண்டு. தற்போது அந்த குளம் அப்பள குளம் என்று பெயர் மாறி மருவி விட்டது. இந்த ஆலயத்திற்கு வந்து யம தீர்த்தத்திலே நீராடி ஸ்ரீ யமமூர்த்தி தர்ப்பயாமி என்று மந்திரத்தை உச்சரித்து 3 தடவை நீரை அர்க்கியம் செய்து தர்ப்பணம் செய்தால் வினைகள் அகன்று யமபயம் நீங்கும். மேலும் நாம் செய்கின்ற இந்த அர்க்கியம் ஸ்ரீ யமமூர்த்திக்கு மிகவும் பிரியமான மந்திரமும் ஆகும். யமனின் தண்டத்தை கொண்டு பக்தர்களின் வினைகளை அகற்றி யமபயத்தை போக்குகின்ற தண்டீஸ்வரர் உடனமர்ந்த கருணாம்பிகையை வணங்கி வாழ்விலே நாம் ஏற்றம் பெறுவோம். ஓம் நமச்சிவாய். ஆடிய பாத.